பக்கவாதம் புரிதலே அந்த நோயிலிருந்து நம்ம வெளியில் வருவதற்கான ஒரு முக்கிய காரணமாக நான் ஏற்கனவே வெளியிட்ட எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அதன் பலனாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசன்ட் டேஸில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனவங்க நிறைய பேர் அவங்களாவே கால் பண்ணி, சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நான் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நான் இப்போ வந்து வேலைக்கு போகிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்ய முடியுது. ஒரு சிலர் என்ன அப்படின்னா, சார் இதுவரை நான் டூ வீலர் ஓட்ட முடியாத ஒரு பிரச்சனையில் இருந்தேன், நான் டூ வீலர் ஓட்டுற நிலைமைக்கு வந்து இப்போ வந்திருக்கேன். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் தைக்கிறாரு, இன்னொருத்தர் டிராக்டர் ஓட்டுறாரு. அப்போது இது மாதிரி வந்து டே பை டே வந்து அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அதிகமாகிட்டே போகுது. எப்போ எனக்கிட்ட வந்து இந்த ட்ரை நீடிலிங் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிகிச்சை எடுத்துக்கிட்டு போயிட்டு நாங்கள் என்ன பயிற்சி செய்ய சொல்கிறோமோ அதை முறைப்படி ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. நீங்களும் இது மாதிரி பயனடையும்னா வாங்க. உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K physiotherapy கிளினிக், Ilayangudi.